நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் jayamtv.
அப்பன் 5 வயசு குழந்தையா சப்ரமஞ்சத்துல தூங்கினவர் விண்ணுக்கும் மண்ணுக்குமா ஒரே வடிவம் எடுத்தார்.
சரி, பெரிய ரூபமா எடுத்தாரு.
புகையோடு புகையாக பொய்க்குதித்தார் தில்லைவனம்.
சுடுகாட்டுல வந்து சங்குன்னு குதிச்சாரு.
கைலாசத்துல இருந்து நேர பூலோகத்துல வந்து சுடுகாட்டுல குதிச்சார்.
ஆஹா,
புகையோடு புகையாக பொய்க்குதித்தார் தில்லைவனம்.
ஆமா.
தில்லைவனத்திற்கு வந்த அப்பன்
என்னம்மா?
பிணம் வேகிறத பார்த்தவரே அவரால பொறுமையாய் இருக்க முடியல.
வாயெல்லாம் எச்சூரிக்கிட்டு இருக்கு.
தில்லைவனத்தில் மூட்டத்தில் பிணம் வேகும் போது அப்பன் சுடலை ஈசன் எப்படி பிணங்களை அருந்துகிறார்?
ஆஹா, என்னதாயி எப்படி அம்மா சாப்பிடுறாரு?
மூட்டத்தையே தன் பிரித்தான், மூட்டத்தையே தன் பிரித்தான்.
ஆமாம்மா, போடம்மா, என்னம்மா?
முண்டனந்த மாயாண்டி கால்மாடு வேகமுன்னே தலைமாட்டை பிடித்திழுத்தான்.
ஆமாம்மா,
தலைமாடு வேகமுன்னே கால்மாட்டை பிடித்திழுத்தான்.
என்னம்மா? ஆமாம்மா.
கையாதிலே சிலது வேணும், கையாதிலே சிலது வேணும், வாயாதிலே சிலது வேணும்.
போட் போட் போட். கையதிலே சிலது மீனோ, கையதிலே சிலது மீனோ, வாயதிலே சிலது மீனோ.
மார்பதிலே பிணமதைத்தான் மாலையாகத்தான் அணிந்தான்.
மார்பதிலே பிணமதைத்தான் மாலையாகத்தான் அணிந்தார்.
தோளதிலே பிணமதைத்தான் தொங்கு மாலை போல் அணிந்தான்.
தோளதிலே பிணமதைத்தான் தொங்கு மாலை போல் அணிந்தார்.
பேய்களுக்கு விருந்தளித்தான், பிச்சி பிச்சி திங்கலுற்றான்.
பேய்களுக்கு விருந்தளித்தார், பிச்சி பிச்சி திங்கள் உற்றார்.
கரண்டை காலி எலும்புகளை கரும்பு என்று கட்டிக்கலுற்றான்.
கருணை காலி எலும்புகளை கரும்பு என்று கடிக்கல் உற்றார்.
ஐயா முட்டாங்கால் எலும்புகளை முறுக்கு என்று திங்கலுற்றான்.
முட்டாங்கால் எலும்புகளை முறுக்கு என்று திங்கல் உற்றார்.
வாய்களெல்லாம் உன்படிய
ஓங்கடிய
இனத்தை வாரி வாரி திங்கலுற்றான்.
போட் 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 போட். வாயெல்லாம் உங்கடிய
ஐயா உன்படிய
இனத்தை மாறி மாறி திங்கள் உற்றார்.
அப்பன் மாயாண்டி சுடலை மூட்டத்தை பிரித்த முண்டன் மாயாண்டி கால்மாடு வேகமுன்னே தலைமாட்டை பிடிச்சிழுக்கார்.
என்னதாயி? தலைமாட்டை பிடிச்சி இழுத்தாரு.
தலைமாடு வேகமுன்னே கால்மாட்டை பிடிச்சிழுக்கார்.
ஆஹா, ஆமா, சிலது பிணம்.
கையிலே சிலது பிணம், வாயிலே சிலது பிணம், மார்பிலே பிணங்களை அள்ளி மாலை மாறி போட்டுக்கிட்டார்.
மாலையா போட்டாரு.
தோளிலே பிணங்களை எடுத்து தொங்கு மாலை ஒன்று அணிந்து கொண்டார்.
என்ன பண்றாரு?
கொங்கு மாலை.
அங்கிருக்கக்கூடிய பேய்கள் எல்லாம் வரவழைத்து பேய்களுக்கு பிணங்களை சுடலை விருந்தா கொடுக்கிறார்.
ஆஹா,
பேய்களை நீ சாப்பிடு, நீ சாப்பிடு பேய.
பிணங்களை பேய்களுக்கு விருந்தாக கொடுக்கிறார்.
கண்ணாடி பையன் நீ சாப்பிடு.
கரண்டைக்கால் எலும்பெல்லாம் கரும்பு மாறி கடிக்கிறார்.
சும்மா
முட்டாங்கால் எலும்பெல்லாம் முறுக்கு மாறி சாப்பிடுற.
முறுக்கு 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 முறுக்கு.
வாய்களெல்லாம் ஊன் வடிய பிணத்தை வாரி வாரி அருந்துகிறார்.
ஆஹா.
அப்பன் சுடலை மயானத்திற்கு வந்து பிணங்களை தனக்கு வயிறு புடைக்க சாப்பிட்டார்.
சரி, வயிறு முட்டை சாப்பிட்டாரு.
வேண்டுமென்ற அளவு பிணத்தை சாப்பிட்டுட்டு என்ன நினைக்கிறார்?
என்னம்மா நினைச்சாரு?
நாம சுடுகாடு வந்த விபரம் நம்முடைய தாய் தந்தையருக்கு தெரியக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா,
இடுகாடு வந்த விவரம் நம்முடைய பெற்றோருக்கு தெரியக்கூடாது என்று எண்ணம் கொண்ட அப்பன் மயானத்துல வந்து பிணங்களை சாப்பிட்டுட்டு புகையோடு புகையாக பொய் குதித்தார் கைலாசம்.
தெரியவே கூடாது என்னதாயி மறுபடியும் பெரிய ரூபமா எடுத்தாரு. கைலாசத்துல வந்து சங்குன்னு குதிச்சாரு.
முதல்ல கைலாசத்திலிருந்து சுடுகாட்டுல வந்து பிணத்தை சாப்பிட்டுட்டு தில்லைவனத்துக்கு வர்ற முன்னால சப்பரமஞ்சத்துல எப்படி அழகா தூங்குனாரோ அதே மாதிரி பிணத்தை சாப்பிட்டுட்டு மறுபடியும் போய் நல்ல பிள்ளை மாதிரி படுத்துக்கிட்டார். தவறே செய்யாத பிள்ளை மாறி முன்படுத்த பிள்ளை ஒன்று மறுபடியும் சப்பரமஞ்சத்துல படுத்துக்கிட்டார்.
ஆமா,
ஆஹா,
சப்பரமஞ்சத்தில் சயனம் செய்த அழகு மகன் அடிச்ச குழந்தை மாதிரி அழுது புலம்புறார்.
மகன்
குள்ளிவிட்ட குழந்தை ஒன்று கூச்சலிட்டு புலம்புகிறார்.
பய உள்ள தயிரை குடிச்சிருச்சு போல் இருக்கு.
அழகு மகன் அழுவதை பார்த்தாள் அம்மை பார்வதி. நாம் பெத்த மகன் இந்நேரம் முழிச்சானோ தெரியலையே, என் பிள்ளைக்கு பால் கொடுத்து ஒரு சாம ஆயிப்போச்சே,
தெரியலையே. ஆம்பளை பிள்ளை ரொம்ப நேரம் அழக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே.
நெஞ்சுணர்ந்து போகுமே, என் பிள்ளை எந்நேரம் முழிச்சானோ.
ஆமா.
ஓடோடி வந்தார். அழுது கொண்டிருந்த அழகு மகனை எடுத்தாள். வாரி கையிலெடுத்து வலது கன்னம் முத்தமிட்டாள்.
உம்மா.
ஏந்தி கையிலெடுத்து இடது கன்னம் முத்தமிட்டாள். மார்போடு மார்பணைத்து மைந்தன் மதிமுகத்தை மாறி மாறி முத்தமிட்டாள்.
உம்மா உம்மா உம்மா.
பிள்ளையை முத்தமிடும் போது பிள்ளை மேனியெல்லாம் எப்படி இருக்கிறது?
ஆமாதாயி. என்னம்மா எப்படி இருந்துச்சு?
பிள்ளை திருமேனி எல்லாம் மேனி எல்லாம்
திருமேனி எல்லாம்
வாடை அடிக்க கண்டாள் அடிக்க கண்டாள்.
பிள்ளை திருமேனி எல்லாம் மேனி எல்லாம்
பிள்ளை திருமேனி எல்லாம்
வாடை அடிக்க கண்டார் அடிக்க கண்டார்.
சவச்சடியும் பிணச்சடியும் பிணச்சடியும்
செடியோ பிணச்செடியோ
மைந்தன் மேலே அடிக்க கண்டாள் அடிக்க கண்டாள்.
அவ செடியோ பிணச்செடியோ பிணச்செடியோ
சவச்சடியும் பிணச்சடியும்
அந்த பிள்ளை மேலே அடிக்க கண்டார் அடிக்க
வாய்களெல்லாம் பூன்வடிந்து பூன்வடிந்து வடுவாடுவாயிருக்க கண்டாள்.
அடே அங்கே வாயெல்லாம் ஊன் வடிந்து ஊன் வடிந்து வடுவடுவாயிருக்க கண்டார் இருக்க கண்டார்.
பிள்ளை மேனியெல்லாம் பிணவாடை சவாடை அடிப்பதை பார்த்தாள்.
என்னதாயி?
இந்த பிள்ளைய அழகா குளிப்பாட்டி வாசன திரவியங்கள்லாம் போட்டு அழகு மகனை அழகா சப்பிரமஞ்சத்துல படுக்க வச்சோமே.
ஆமா ஆமா, நல்ல முறையில தானே படுக்க வச்சோம். இந்த பைய என்னத்துல போய் வாய வச்சான்னு தெரியலையே.
இவன் என்ன சாப்பிட்டு வந்தானோ தெரியலையே,
வாய வைக்க கூடாத இடத்துல வச்சிட்டான் போல் இருக்கே, இப்படி வீசுதே.
புணவாட சவாட அடிக்குதே. பிள்ளைய உருட்டி புரட்டி பார்த்தாள் பார்வதி.
ஆஹா,
அப்பன் அழகு மகன் மேனியெல்லாம் எப்படி இருக்கிறது?
எப்படி?
வாய்களெல்லாம் ஊன் வடிந்து வடுவடுவா வடுவடுவாக இருப்பதை பார்த்தாள்.
ஆஹா,
நேர எங்க வர்றா?
எங்க வந்தா?
தன் கணவன் பகவான் சிவபெருமானிடத்திற்கு வந்தாள்.
ஆஹா, என்ன
பகவானே, இந்த பாவி மகன் நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
புள்ள கேட்ட?
நான் பிள்ளை வரந்தானே கேட்டேன்.
ஆமாம்மா.
சுவாமி, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு இந்த பிணந்தண்ணியை கொடுத்துட்டீங்களே.
என்ன பிணந்தின்னியா?
மதலை வரம் கேட்டதற்கும் ஆண்ட பிணங்களை திங்கக்கூடிய மகனை அல்லவா எனக்கு கொடுத்திருக்கீங்க.
என்னம்மா சொல்ற? பிணத்தை தின்னுட்டானா நம்ம மகன்?
சுவாமி, இந்த குழந்தை மையானம் சென்று மாண்டவன்களை தின்றிருக்கிறார்.
அப்படியா?
இடுகாடு சென்று இறந்த வினங்களை அருந்துவிட்டு வந்திருக்கிறார்.
ஆஹா,
சுவாமி, இனிமே இந்த குழந்தை இந்த கைலாசத்துல இருந்தா இவன் மாமிசத்தையே கலந்துருவான்.
என்ன? கைலாயத்தின் புனிதமே கெட்டு போயிரும் சாமி.
இவனுக்கு வயிற்றுக்கு உணவு கிடைக்கலன்னா இங்கு உள்ள தேவர்கள் முனிவர்களுக்கு கூட உயிரோடு பிடிச்சு சாப்பிட்டுருவான்.
ஆமா ஆமா ஆமா,
இனிமே இந்த குழந்தை இந்த கைலாசத்துல இருக்கப்படாது.
எப்படினாலும் பேசி செஞ்சு அவனை பூலோகத்துக்கு அனுப்பி வச்சிருக்க சாமி.
இப்பவே பூலோகம் அனுப்புங்கள் என்றாள். பார்வதி, நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேனே, இனிமே உனக்கு குழந்தை வேண்டாம்.
என்ன என்ன சொன்னீங்க?
இனிமே நான் உனக்கு குழந்தை கொடுத்தா அந்த குழந்தையால பெருமை இருக்காது, சிறுமைதான் இருக்குன்னு சொன்னேனே.
சொன்னீங்க சொன்னீங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றீங்க, நல்ல பிள்ளையத்தான் கொடுப்பீங்கன்னு நினைச்சேன்.
நீ கேட்டியா?
ஆனா நீங்க என்னைய பழி வாங்குறது மாதிரி இப்படி ஒரு பிள்ளைய கொடுத்துட்டீங்களே சாமி.
எப்படி இருந்தாலும் குழந்தை வேணும்னு கேட்டேன்.
அதுக்காக எப்படியா கொடுப்பாங்க?
இப்போ இந்த குழந்தைய நீ பூலோகம் அனுப்ப சொல்ற.
எனக்கு இந்த புள்ள வேண்டவே வேண்டாம் சாமி, பூலோகத்துக்கு அனுப்பி வச்சிருங்க.
ஆகட்டும் பார்வதி, உன் விருப்பப்படியே அவனை பூலோகம் அனுப்பிடுவோம்.
ஆஹா, என்னதாயி?
ஆண்டவன் சிவபெருமான் அழகு மகனான மாயாண்டி அழைத்தார்.
ஆமா அப்பா,
மகனே மாயாண்டி, நீ மையானம் சென்று மாண்டவனங்களை தின்ற காரணத்தால் இந்த மாணிக்கப்பொன் கைலாசத்திலே உனக்கு இடம் கிடையாது.
இடமில்லையா?
இடுகாடு சென்று இறந்த வினங்களை தின்ற காரணத்தாலே இந்த ஈசன் வாழும் கைலாசத்திலே உனக்கு இடம் கிடையாது.
இடம் இல்லைன்னா நான் எங்க போகட்டும்?
இனிமே நீ பூலோகம்தான் போகணும்.
பூலோகம் போகணுமா?
ஆமாப்பா.
இப்படி திடீர்னு பூலோகம் போக சொன்னா நாங்க என்னப்பா போய் பண்றது?
மகனே, நீ இந்த கைலாசத்துல இருந்தா உனக்கு விரும்பியபடி வயிற்றுக்கு சாப்பாடு கிடைக்காது.
கிடைக்காதா?
ஆமா.
சரி.
நீ பூலோகம் போனாதான் நீ விரும்பியபடி பிணங்களை சாப்பிட முடியும்.
அப்படியாப்பா?
இந்த கைலாசத்துல நீ பிணங்கள் எல்லாம் சாப்பிட முடியாது.
சரி, அப்படின்னா நான் பூலோகத்துக்கு போகணும்னா எனக்கு இந்த கைலாசத்துல ஊட்டு போடு கொடை கொடுப்பீங்களா?
உனக்கு என்ன வேணுமோ கேளு.
இதோ கேட்கிறேன்.
அப்பா, நாம் பூலோகம் போகணும்னா இந்த கைலாசத்திலே எனக்கு எட்டாத வேடம் போட்டு ஏணி வச்சுத்தான் மாலை சாற்றணும்.
என்னடா? என்ன சரி.
உச்சியிலே கும்பகலசம் வைத்து குச்சி மாலை சாற்றணும்.
சரி.
ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படப்பா படைக்கணும்.
ஒரே படப்பு.
கருணை ஒருவரனு, கரும்பன்றி ஒருபரணு, சூலாடு ஒருபரணு, சூலுப்பன்றி ஒருபரணு, பாலாடு பாலுப்பன்றி கருங்கிடாய் செங்கிடாய் துள்ளுமறி துவளங்குட்டி.
ஆஹா. ஆமா. ஆமா.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.